Hi friends, welcome to Saranya Mani boutique. ஆடி பறக்கிறதுக்கு முன்னாடியே அதிரடி ஆஃபர் கொடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் ரெண்டு சாரி மூணு சாரி எடுக்கிறவங்களுக்கு அழகான gift கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு சாரீ வாங்கினாலே உங்களுக்கு இந்த தாம்பால் தட்டு ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அழகான தாம்பால் தட்டு ஃப்ரீயாக உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உடனே சரண்யாமணி பொட்டிக்கில் உங்கள் ஆர்டரை கொடுங்க, gift அள்ளிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிற சாரீ கருவேப்பிலை சாரீ. இது பூனம் கிளாத்தில் கருவேப்பிலை சாரீ ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டோன் ஒர்க் வச்சு வந்துடும். முந்தி ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வச்சு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். சாரியோட கலர் பர்பிள் கலர். சாரியோட வியூ பார்த்துக்கோங்க. வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பூனம் கிளாத்தில் சாஃப்ட் பூனம் கிளாத்து. இது சாரியோட ப்ளவுஸ் ஃப்ரெண்ட்ஸ். சாரியோட ப்ளவுஸ். சாரியோட குவாலிட்டி பக்காவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சாஃப்டாக இருக்குது பூனம் சாரி. வித் ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும் உங்களுக்கு. ரேட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ளே free ஷிப்பிங்கில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து light colour, light green colour friends. வீடியோவில் கொஞ்சம் ஒரு சைடு மட்டும் டார்க்காக தெரியுது, ஒரு சைடு லைட்டாக இருக்கும். Saree quality premium quality. சாரியோட கலர் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற பீகாக் கலர். கலர் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த கலரில் அந்த ஸ்டோன் ஒர்க்கு. சாரீ கலர் பார்த்துக்கோங்க friends. Price four double nine மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ளே free ஷிப்பிங்கில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது கொஞ்சம் டார்க் க்ரீன். சாரியோட கலர் பார்த்துக்கோங்க. இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்க்க போகிறது கருவேப்பிலை சாரியிலே சாட்டின் துணி. இது கம்பி ஜரியோடு வந்துடும். சில்வரில் கம்பி ஜரியோடு வந்துடும். சாரீ ஃபுல்லாக எவ்வளோ லுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாரியோட ப்ளவுஸ் இது. சாரியோட ப்ளவுஸ். சாரியோட வியூ பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரீ ஃபுல்லாகவே கம்பு கம்பி ஜரியில் வந்துடும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கலரே அருமையாக இருக்குது பாருங்கள் friends. Rate price three double nine மட்டும்தான். அடுத்து பீகாக் கலர்.
சாரியோட கலர் பார்த்துக்கோங்க. அந்த கம்பி ஜரி எப்படி மின்னுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கட்டிட்டு போனால் அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். சாரியோட முந்தானை பகுதி, இது சாரியோட blouse. Price three double nine மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ளே free ஷிப்பிங்கில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு சாரீ எடுத்தாலே உங்களுக்கு free கிஃப்ட்டும் சேர்ந்து கூடவே கொடுக்க போகிறோம். ஆடி ஆஃபராக ஆடி பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆஃபர் கொடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாதீங்க இந்த ஆஃபரை. சாரீ இந்த அளவுக்கு தான் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். அடுத்து லைட் பிங்க் கலர். கலர் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உடனே சரண்யாமணி பொட்டிக்கில் ஆர்டரை கொடுங்க, கிஃப்ட்டு அள்ளிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரியோட வியூ பார்த்துக்கோங்க. இது சாரியோட முந்தானை பகுதி, இது சாரியோட ப்ளவுஸ். budget friendly saree தான் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைஸ் ரொம்ப கம்மி, த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ளே free ஷிப்பிங்கில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், free கிஃப்டோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான அந்த தாம்பால் தட்டு ஃப்ரீயாக வரப்போகுது. மிஸ் பண்ணாமல் அந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.